அதிர்ஷ்டசாலியாக மாறுவது எப்படி என்று சொல்லி கேட்குறாங்க. இன்னும் சிலர் கேட்குறாங்க, அதிசயங்களும் அற்புதங்களும் எப்போது நிகழும், அது எப்படி நிகழ்கின்றதுன்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி ஒரு காதலன் காதலியை அதை எப்படி நம்மளுக்கு வசியப்படுத்திக்கிறது, இப்படி பல தரப்பட்ட கேள்விகள் எல்லாமே என்கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு இந்த பதிவில் நான் உங்களுக்கு பதிலை சொல்கிறேன். அதிர்ஷ்டம் குட் லக் மிதிக்கு, பேட் லக் மிதிக்கு, இது ஒருவருடைய கர்மத்துக்கு ஏற்ப நிகழ்கிறது. அதே நேரத்தில் இது அவ்வளோ அப்படி தான், அவ்வளோதான் அது. அதே நேரத்தில் அதிசயங்களும் அற்புதங்களும், அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த அந்த வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்கு. 24 hours full time அப்படியே தானே அது இருக்குது. வானத்தை பார்த்தாலும் அதில் அதிசயங்கள். நம்மளுக்கு சாதாரண மனிதன் நம்மளுக்கு வானத்தை பார்த்தா அது அந்த நிகழ்வு எல்லாமே அதிசயங்களும் அற்புதமாக தண்ணி. நிலத்தை பார்த்தாலும் அப்படி தண்ணி, கடலை பார்த்தாலும் அப்படி தண்ணி இருக்கும், உங்களுக்குள்ளே பார்த்தாலும் அப்படி தண்ணி, உங்களோட உடலை பார்த்தாலும் அப்படி தண்ணி இருக்கும், உங்களோட உடலில் ஓடுற ரத்த ஓட்டத்தை பார்த்தாலும் அப்படி தண்ணி இருக்கும், சக்தி ஓட்டத்தை பார்த்தாலும் அப்படி தண்ணி இருக்கும், அப்படியே தண்ணி இருக்கும். அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததாக தண்ணி இருக்கும். அது அவ்வளோ அவ்வளவு புனிதம் வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த புனிதத்துவமான ஒரு தெய்வீகமான செயலாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே அனைத்துமே இருக்குது. மனுஷனுக்கு பார்வை மட்டும் இல்லை இப்படி அதே மாதிரி உங்களுக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. கண் கூட பார்க்க மற்றாக்கள் பார்த்து உணரக்கூடிய மாதிரியும் இருக்குது, மற்ற உங்களுக்குள்ள நீங்கள் உணரக்கூடியது மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி இது எப்படி நடக்குது எப்படி கேட்குறாங்க. வாழ்க்கையை வாழ்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு முறை ஒன்று இருக்குது, ஒரு குவாலிட்டி ஒன்று இருக்குது, அதுக்குன்னு சொல்லி ஒரு கலை ஒன்று இருக்குது. இந்த வாழ்க்கையை அதன் கலையில் வாழாமலுக்கு விட்டால் கண்டிப்பாக அந்த மனுஷனை அவர் அவர் தனக்கு தன் கையால் அநியாயம் செஞ்சுக்குவார். அதாவது இப்போ நீங்கள் கோபப்பட்டீங்களா மனுஷன்னா அது கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அநியாயம் செஞ்சு கொள்வது. உடலில் ஒரு விதமான நச்சுத்தன்மையை, நச்சு எனர்ஜிகளை உடலுக்கு விடுறது, உங்களோட உடலுக்கு நீங்கள் விடுறீங்க.
கோவப்படும் போது, கவலைப்படும் போது, பயம் ஏற்படும் போது எல்லாம் ஒவ்வொருத்தரும் அவரவர் கையால் அவரவருக்கு அநியாயம் செஞ்சு கொள்வது தானே அது. அதால் அந்த தாக்கத்தால் மற்றாக்களுக்கும் அந்த அநியாயங்களை செஞ்சிருவாங்க. இப்போ நீங்கள் சந்தோஷமான ஒரு மனிதராக இருந்தால் உங்களோட சந்தோஷத்தினூடாக நீங்கள் ஒரு அற்புதமான மனிதராக இருப்பீங்க. அதை மற்றாக்களுக்கும் அதை கொடுப்பீங்க, அது அவங்களுக்கு நிகழும். அதே மாதிரி தான் தேவையில்லாத வேலை நீங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷனா தேவையில்லாத வேலை மற்றாக்களும் கொடுத்துருவீங்க. அப்போ இதெல்லாம் எப்படி நடக்கும்னு சொன்னால் வாழ்க்கையை வாழ்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு முறை ஒன்று இருக்குது. இந்த வாழ்க்கையை அதன் முறையில் வாழாமலுக்கு போனால் இது நடந்து போய்த்திரும். வாழ்க்கையை தன் முறையில் வாழாமலுக்கு போனால் இந்த ஒவ்வொரு கணமும் நடந்து கொண்டிருக்கிற அதிசயங்களும் அற்புதங்களும் அது எங்கேயோ யாருக்கோ எங்களோட நடக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னு ஏதோ ஒரு புஸ்தகத்தில் இருக்கிற ஒரு கதையாக அது போய்த்திரும். நீங்கள் வாழ்க்கையை அதனுடைய முறையில் வாழும்போது ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் தான் இருக்குது. இதை பார்த்து உங்களுடைய சுவாசம், உங்களோட ரத்தம், உங்களோட அணுக்கள் எல்லாம் வந்து நன்றி நன்றி உணர்வோட பூத்து பூத்து குலுங்கும். இது அப்போ இந்த அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கிறது வந்து தெரியாமலுக்கு போகிறது காரணம் வந்து வாழ்க்கையை அதனுடைய சரியான கலையில் வாழாமலுக்கு போகிறது தான் காரணம். சரி, வாழ்க்கையை அதனுடைய சரியான கலையில் ஒரு மனுஷன் வாழணும் அப்படின்னு சொன்னால், நான் என்னுடைய பல வீடியோக்களில் வந்து தியானம் எப்படி செயல்படுது, ஜபங்கள் எப்படி செயல்படுது என்ற பல விளக்கங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு. இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுக்கு எந்த நான் சொல்ல போகிற இதில் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டால் மேலதிகமான தகவல்களை மற்ற மற்ற வீடியோக்களை நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளணும். அதை நான் சொல்லிட்டேன். ரைட். அவ வந்து அந்த வாழ்க்கையை வந்து சரியான கலையில் வாழ்கிறாம மனுஷன்னா எப்போ நம்மளுடைய அந்த உங்களோட மனிதனுடைய சக்தி, உங்களோட அந்த சக்தியை சும்மா அப்படி நீங்கள் உங்களுக்கு உள்நோக்கி பார்க்க முடியுமோ, உங்களுடைய சக்தியை நீங்கள் உள்நோக்கி பார்க்குறதுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணீங்களா மனுஷன்னா, சும்மா உள்நோக்கி பார்க்குறதுக்கு உங்களால் முடியுமாக இருந்தால், அதாவது உங்களோட மனசையும் உடலையும் அப்படி அதில் பக்கத்து ஒரு பாட்டில் தள்ளி வச்சு போட்டு நீங்கள் சும்மா உங்களுக்கு உள்ளால் பார்க்க முடியுமாக இருந்தால் நீங்கள் இதை கண்டுகொள்வீங்க. அதிசயங்கள், அற்புதங்கள், இது பிரபஞ்சமே முதல்ல அதிசயம் அற்புதம் நிறைஞ்சதாக தான் ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இது உங்களுக்கும் நிகழ தொடங்கும். உங்களோட அன்றாட வாழ்க்கையிலையுமே உங்களுக்கு வாழ்க்கை வந்து வளமுள்ளதாக மாறணும் அப்படின்னு சொன்னால் அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்தானாக வேண்டியிருக்குது. அதே மாதிரி அதிர்ஷ்டமும் வந்தானாக வேண்டியிருக்குது உங்களுக்கு. இந்த வாழ்க்கை எல்லாம் தான் வீடு கட்டணும், பிள்ளை ஓட்டி வைத்துக்கணும், வீடு கட்டணும், சாப்பிடணும், தொழிலை பார்க்கணும், கல்வியை பார்க்கணும்.
எல்லாத்தையும் அப்போ சரியாக செய்யணும். அதெல்லாம் விட்டு போட்டு சும்மா எங்கேயோ ஒரு இடத்த போய் நின்று கவலைப்பட்டுக்கிறது, இல்லைன்னு சொன்னால் யாரோ ஒரு பெண் நம்மளை விட்டு போட்டு போன அதுக்காக வருத்தம் அடைகிறது, இல்லாட்டி காதல் தோற்று பேத்துட்டேன்னு சொல்கிறது, இல்லாட்டி வியாபாரம் சரியாக வருது இல்லைன்னு சொல்கிறது, பல கம்ப்ளைண்ட், சாவுக்கு பயப்படுறது, இப்படி பலதரப்பட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் நடக்கிறது. அப்போ நீங்கள் சந்தோஷமான வளமான ஒரு வாழ்வோட நோக்கி நீங்கள் நகரணும் உண்டால், நீங்கள் உங்கள் வாழ்வை சரியான வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய சக்தியை உங்களுக்கு உள்நோக்கி பார்க்குறதுக்கு உங்களுடைய சக்தியை உங்களுக்கு கை தர வேணும். அப்போ நீங்கள் உங்களை உள்நோக்கி பார்ப்பீங்க. அப்படி உங்களை உள்நோக்கி உங்களுக்கு அந்த பார்வை கிடைச்சால் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா சொன்னால் நீங்கள் வந்து இந்த ரிலேட்டட் இந்த அதிசயங்கள் அற்புதங்களோடையும் தொடர்பாவீங்க. நீங்கள் உங்களுடைய எல்லா செயலும் வந்து நேர்த்தி அதிகம், சரியானது அதிகம். ஒருபோதும் நீங்கள் உங்கள் கையால் உங்களுக்கு அநியாயம் செஞ்சு கொள்ள மாட்டீங்க. அதாவது வீண் கவலை, பயம், பிரச்சனை, சிக்கல் இதுகளில் நீங்கள் வந்து மாட்டிக்க மாட்டீங்க. எப்போவுமே ஆனந்தமான மனிதராக இருப்பீங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பணக்காரராக இருந்தாலும் சரி, எந்த விதமான கெட்ட தீய பழக்க வழக்கங்கள் இருந்து நீங்கள் விடுபட்டிருப்பீங்க. அதாவது மனம் அது அது உங்களுக்கு மனுஷனுக்கு மேனேஜராகி வேலை செஞ்சால் அது தேவையில்லாத வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கும். உங்களை பயத்தில் வச்சுக்கிருக்கும், கவலையில் வச்சுக்கிருக்கும், சிக்கலில் வச்சுக்கிருக்கும், படபடப்பில் வச்சுக்கிருக்கும், அவசரத்தில் வச்சுக்கிட்டு இருக்கும், ஏதோ இந்த மாதிரியான ஒரு செயல்பாடலான்னு வச்சுக்கிட்டு இருக்கும். அவன் இந்த மனசையும் உடலையும் தள்ளி நீக்கக்கூடிய அந்த கலையை கற்றுக்கொள்ள வேணும். இந்த கலையை நீங்கள் கற்றுக்கொண்டீங்களா சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டசாலி ஆகிறதுக்கு என்ன வழி, அற்புதங்கள் நடத்தி கொள்றதுக்கு என்ன வழி, காதலன் காதலி சேர்ந்து வாழ்கிறதுக்கு என்ன வழி, இந்த ஒரு இதெல்லாம் பார்த்து நீங்கள் யார்கிட்டமே நீங்கள் கேட்டு போக மாட்டீங்க. இதை பற்றி எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது நீங்கள் கடவுளாகவே மறைக்குவீங்க, கடவுள்கிட்ட நீங்கள் வைத்திருவீங்க. எப்போ நீங்கள் சரியாக வாழ்க்கையை வாழ்றீங்களா அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் சரியாக வாழ்க்கையை வாழலையா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எங்கேயோ ஒரு பக்கத்தில் இடிச்சுக்கு தானே இருக்கும் கண்டிப்பாக. அப்போ சரியான வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னு சொன்னால், அதாவது நீங்கள் உங்களுக்கு பக்தி தேவை. உங்களுக்கு பக்தி இருந்துச்சான்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்போவுமே நீ கண்ணை மூடி இருந்தாலும் சரி, திறந்து இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தியானி, ஒரு பக்தன்.
கடவுளுடைய பக்தன் நீங்கள். ஆகவே அந்த பக்தனுக்கு அன்பருக்கு எப்பவும் இன்ப நிலை. உங்களுக்கு இந்த பக்தி இருந்தால் உங்களோட வாழ்க்கை அதிசயங்களும் அற்புதங்கள் நிறைந்ததானதாக இருக்கும், நேர்த்தியானதாக இருக்கும். அப்படி இல்லையாம சொன்னால் அது எப்போ அது ஒரு அசிங்கம்தான். சரி, அப்போ தேவை உள்ளார்ந்த பார்வை. அதுக்கு அந்த உள்ளார்ந்த பார்வை கிடைக்கணும்னு சொன்னால் மனம் போன போகக்குள்ள போகக்கூடாது. அப்போ நீங்கள் தியானியாக மாறணும். நீங்கள் தியானியாக சரியாக மாறணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக பக்தி தேவைப்படும். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் தியானியாக மாறணும் பண்ணுறதுக்காக நீங்கள் எங்கேனாலும் ஒரு இடத்துக்கு தூரத்துக்கு உங்களை எங்கெல்லாம் பயணம் மேற்கொள்கிறதோ இல்லாட்டி வெளியில் அதை போய் தேடுவதோ அதால் இல்லாமல் அது நடக்க போகிறது இல்லை. இது இந்த செயல்பாடு எல்லாமே வந்து உங்களுக்குள்ளே நடக்கிற செயல்பாடு. உங்களுக்குள்ளே நீங்கள் இப்படி சும்மா பார்க்க கற்றுக்கொள்ளணும். இந்த நீங்கள் இப்படி உங்களை சும்மா அப்படி உங்களுக்குள்ள மனம் சொல்கிறதெல்லாம் கேட்காம இப்படி சும்மா நீங்கள் பார்த்தீங்களா மனுஷன் உங்களுக்கு எல்லாமே திட்ட தெளிவு. அதாவது இந்த சக்திகள் அனைத்துமே திட்ட தெளிவு. சூரியன் ஒரு சக்தி தான், வானம் சக்தி, கடவுள், புள்ள குட்டி, காசு பணம், நம்மளுக்குள்ளே இருந்து எழும்புற கோபங்கள், காமம், அதுகள் எல்லாமே சக்தி. இது எல்லாத்தையுமே வந்து சரியாக மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி, உங்களுக்கு அது சரியாக வேலை செய்யக்கூடிய மாதிரி, நீங்கள் அதை சரியாக கையாளக்கூடிய தகுதியில் வருவீங்க. அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக செய்வீங்க. உங்களுடைய நீங்கள் பிறந்திருக்கீங்க, நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எடுத்துக்கிட்டு வருவாங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்ததுகளை சரியாக நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு அங்கே கம்ப்ளைண்ட் இருக்க மாட்டேது. ஆகவே இவ்விடத்தம் ரொம்ப முக்கியம் என்னென்னு சொன்னால் பக்தி, குரு பக்தி. இதுதான், இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த குவாலிட்டியில் நீங்கள் வாழ்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். வேறு வேலையெல்லாம் வந்து நீங்கள் அதாவது ஒருத்தர் வந்து நின்று கேட்கிறார், எப்படி சரியாக முடிவு எடுப்பது, ஒரு தெளிவான ஒரு சரியான முடிவை எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெளிவான சரியான முடிவு எடுக்க வேண்டிய பல சூழ்நிலை வந்துக்கிட்டே இருக்கும். திடீரென மரணம் வந்து முன்னுக்கு நின்றும், சாவும் வந்து முன்னுக்கு நின்றும். அப்போ சரியான தெளிவான முடிவு ஒன்று உடனே எடுக்க வேண்டியிருக்குது. அப்படி அப்படின்னு சொன்னால் அந்த எனர்ஜி, அந்த குறிப்பிட்ட அந்த எனர்ஜி இது என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கணும். அதுக்காக தான் உள்நோக்கிய பார்வை. இந்த உள்நோக்கிய பார்வை உங்களுக்கு கிடைச்சிட்டாமான்னு சொன்னால் இந்த அனைத்து சக்திகள் எல்லாமே இறுதி வடிவு சக்தி தான்.
இவற்றையெல்லாம் பார்க்கக்கூடிய, இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு முடியுமா இருந்தால் உடனடியாக அவரது முடிவு இருக்குது. எல்லா உடனே சரியான எல்லாத்துக்கும் உடனே முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுப்பீங்க, உடனே உங்களுக்கு தெரிய வரும். இதெல்லாம் இதை பார்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு எப்போ இருக்குதோ அப்போ அந்த பற்று அறுந்து போகுது. உதாரணத்துக்கு ஒரு மனைவி இல்லாமனா கணவருக்கு நீங்கள் தூக்கம் பிடிச்சிரும். கணவன் இல்லாமனா மனைவிக்கு தூக்கம் பிடிச்சில்ல, காதலன் காதல் என்ன காரணம் அப்படின்னா இந்த உடல் மீது வச்சிருக்கிற அந்த பற்று தானே அதுக்கு காரணம். அப்போ இந்த பற்று இல்லாமலுக்கு போகுது. என்னன்னு சொன்னால் இந்த உடலுக்குரிய இந்த வெலு என்ன, இதனுடைய கெப்பாசிட்டி என்ன, இது என்ன மாதிரி இருக்குது, இதே என்ன என்றதில் நாங்கள் புரிய வரும்போது அந்த பற்று அங்கே இல்லாமல் ஆகுது. ஆகவே இப்படி சும்மா இப்படி பார்க்க எந்த முடிவும் இல்லாமல் இப்படி பார்க்கக்கூடிய தகுதியில் வந்தால் மட்டும்தான் சிக்கல் பிரச்சனை கவலையிலிருந்து ஒரு மனிதனால் நீங்க முடியும். இல்லாதவங்களுக்கு வந்து இந்த சிக்கல் பிரச்சனை கவலை எல்லாம் நீங்க மாட்டுது. சுமார் ஒரு பொழப்புக்காக வாழ்ந்து கொண்டு போகிற மாதிரி போகும். பிறந்த அளவுக்கு வீடு வாசலை கட்டினோம், புள்ள குட்டியை பெற்றோம், ஒரு உத்தியோகத்தை எடுத்தோம், ஆனால் சித்து பெற்றோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நடந்தே இருக்காது, ஒன்றுமே நடந்தே இருக்காது. அப்போ ஒரு ஒரு தேவையில்லாத வாழ்க்கை ஒன்று வாழ்ந்ததா போகும். இப்போ நான் இந்த வீடியோ பேசி பேசி போடுறேன், படித்து படித்து மக்களுக்கு சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத சிக்கல், தேவையில்லாத பிரச்சனை, மிக தேவையில்லாத பிரச்சனை மனுஷனும் செய்கிறான், அரசாங்கமும் செய்யுது, நாடும் செய்யுது, மக்களும் செய்யுது. கிட்டத்தட்ட மிருகங்களோட கீழான நிலைமையை கூட மக்கள் இப்போ பெய்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு உண்மையில் தேவையில்லாத வேலை. ஏன் இப்படி மக்கள் பரிதாபமாக வீணாக கஷ்டப்பட்டு இருக்காங்கன்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு உண்டு. ஏதோ நாமளும் ஃபோன் இருக்கி, டெக்னாலஜி இருக்கி, மக்கள் முழிக்கிறவன் முழிச்சு கொள்ளட்டும்னு சொல்லி வீடியோ பேசி போடுறோம். ஏன்னு சொன்னால் வாழ்க்கை சரியாக வாழ்கிறது தான் இலகு, லேசி. இப்போ சரியாக பிழையாக வாழ்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அவன் வாழ்க்கையை சரியாக வாழ்கிறதுக்கு வாழாமலுக்கு பிழையான வாழ்க்கையை சரி என்று எடுத்து வச்சுக்கிறதால இப்போ சரியான வாழ்க்கையை வாழ்றது வந்து டிஃபிகல்ட்டியாக போய் கிடக்குது. அதனால் இப்போ முயற்சி பண்ண வேண்டியிருக்குது, சரியான முயற்சி ஒன்று பண்ண வேண்டியிருக்குது. சரி, இப்போ நான் இங்கே சொல்லியிருக்கிறேன் வந்து, அதாவது நான் இப்போ வந்து அடிப்படை என்னன்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது நீங்கள் உங்களுக்குள்ள இப்படி சும்மா பார்க்கக்கூடியவராக நீங்கள் மாறணும். மனசையும் உடலையும் அங்கே தள்ளி வச்சு நீங்கள் சும்மா பார்க்கக்கூடியவராக நீங்கள் மாறினால் இந்த அதிசயங்கள், அற்புதங்கள், கோழியை படைச்சது யார், கடவுளை படைச்சது யார், பயத்திலிருந்து வெளியே வார எப்படி, இல்லைன்னு சொன்னால் நோய் தீரா நோயிலிருந்து வெளியே வார எப்படி, என் வாழ்க்கையை நான் நேர்த்தி ஆக்கிக்கொள்வது எப்படி, செல்வம் பெறுவதற்கு என்ன வழி, இது எல்லாத்துக்கும் இப்படி அங்கே இருக்குது. இந்த சும்மா உங்களை இப்படி பார்க்கணும். ஆனால் இப்போ இது வந்து தியானம். இப்போ இந்த தியானத்துக்கு ஒவ்வொருத்தருக்கு ஆசனங்கள் வித்தியாசப்படும். அதே நேரத்தில் சிலருக்கு இப்படி சும்மா இருந்து கேளா இருந்து தியானம் பண்ணி கேளாது. குந்தி கண்ணை மூடி நடந்தா அவருக்கு அங்கே போகுது சிந்தனை, அவருக்கு இஞ்சால போகுது சிந்தனை. இதுகளுக்கு எல்லாம் வேறு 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 டெக்னிக்கல் எல்லாம் இருக்குது. இப்போ நான் வந்து சொல்ல வந்து உங்களுக்கு என்ன சொன்னால், நீங்கள் உங்களுக்குள்ளே பார்க்க கற்றுக்கொள்ளணும், இதான் நடக்கணும். இதை நடத்துறதுக்கு உதாரணத்துக்கு நீங்கள் நல்ல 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 உணவு பழக்க வழக்கம் உள்ளவராக இருக்கணும், உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட உடம்புக்கு சூட்டாகக்கூடிய மெச்சாகக்கூடிய தியான பயிற்சிகள் இருக்குது, யோகா பயிற்சிகள் இருக்குது. அதை நீங்கள் பண்ணணும். இன்னும் ஆழ்ந்து உங்களுக்குள்ள உங்களோட சக்தி உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு, அவங்களுக்குள்ள நீங்கள் ஆழ்ந்து பார்க்குறதுக்கு ஜெபங்கள், பக்தி மந்திரங்கள் ரெண்டு பல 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 வேறு வேறு டெக்னிக்கள் இருக்குது. இதை பற்றிலாம் நான் இங்கே சொல்லலை. நான் இங்கே வந்து சொல்லியிருக்கிறேன் என்னன்னு சொன்னால், வாழ்க்கையை அதனுடைய கலையில் வாழாமலுக்கு போனால் தான் இங்கே பிரச்சனை இருக்குது. அவள் வாழ்க்கையை அதனுடைய கலையில் வாழணும்னு சொன்னால் பக்தி வரணும். இந்த பக்தியில் நீங்கள் வளர்கிறதுக்கு கண்டிப்பாக தியானம் செய்யணும், யோகம் செய்யணும், யோக பயிற்சிகள்லாம் கண்டிப்பாக செய்யணும். அவர் ரொம்ப அதி தீவிர முயற்சி தேவைப்படும். அப்படி நீங்கள் அதி தீவிர முயற்சியும் விருப்பமும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த கலையில் நீங்கள் வாழ்ந்து கொள்வீங்க. அந்த தீவிரமான முயற்சிகள் என்னன்னு சொல்லியிருக்கு. இதில் பார்த்தா மனுஷன் வந்து ரொம்ப தூரத்துக்கு அவருடைய மூளையால் வந்து மனசால் வந்து அவரை சிக்கல் மயமானதாக மனசை மாற்றி வச்சுக்காங்க. அதனால தான் ஒருத்தருக்கு இப்படி குந்தி சும்மா உள்ளே பார்க்க முடியாது. அப்படின்னு சொல்லக்குள்ள வந்து அவருக்கு தெரப்பீஸ்கள் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக அந்த ஜேர்னி, இன்னும் ஜேர்னி போகிறதுக்குரிய அந்த தெரப்பீஸ்கள் இருக்குது, நிறைய ஆலோசனை இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பற்றியெல்லாம் நான் இங்கே வந்து சொல்லலை. காரணம் என்னன்னு சொன்னால், உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு கார் தேவையாமான்னு சொன்னால், இல்லை ஒரு சைக்கிள் ஒன்று தேவைன்னு சொன்னால், நீங்கள் அதை புதுசாக கண்டுபிடிக்க தேவையில்லை, அதுதான் மார்க்கெட்டில் இருக்கு, போயிட்டு வாங்கிட்டு போகிறது. அதே மாதிரி இப்போ இதுக்கு முந்துள்ள ஞானிகள், இப்போ உள்ள நவீன காலத்திலேயும் இருந்த ஞானிகள் வந்து இந்த நவீன மனிதனுக்கு தேவையான பல மெடிடேஷன் டெக்னிக்ஸ்கள் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நீங்கள் என்கிட்ட வந்தால், அதாவது நீங்கள் ஒரு குருவோட உங்களோட ஈடுபாடை நீங்கள் காட்டும் போது உங்களுக்கு குரு கண்டிப்பாக பல டெக்னிக்களை கண்டிப்பாக அவர் தருவார். என்ன தருவார் அப்படின்னா, உங்களுடைய சுவாசம் சீராகணும், நீங்கள் இப்படி உள்ளுக்கு நோக்கி இப்படி பார்த்துக்கிறதுக்கு, உங்களை நீங்கள் அந்த கலையில் வளர்கிறதுக்கு உரிய அனைத்து வேலையும் அவர் உங்களுக்கு சொல்வார். உடல் ரீதியாக, மன ரீதியில் மாற்றம் ஏற்பட வேண்டிய, உடல் ரீதியில் நீங்கள் எப்படி இருந்துக்கணும், என்ன மாதிரி நீங்கள் போகணும் என்றது எல்லாத்தையுமே வந்து நான் கூட சொல்லித் தருவேன். நான் அதுக்காக அவனோட புதுசாக க்ரியேட் பண்ண தேவையில்லை, ஏற்கனவே அங்கே க்ரியேட் பண்ணப்பட்டிருக்குது. நான் உங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுவேன். இது கண்டிப்பாக ஒருவருக்கு அவர் தனியே அவரால் தியானம் பண்ணி தனி ஒரு யோக பயிற்சியை அவரே அவருக்கு குருவாக இருந்து அவர் இதில் கடைசி வரைக்குமே முன்வரைக்க மாட்டார். இன்றைக்கு எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் யோகங்கள் தியானங்கள் பண்ணுறாங்க. ஆனால் இந்த தனக்குள்ளே பார்த்து இந்த எனர்ஜிஸ்கள் எல்லாத்தையுமே சக்திகள் அனைத்தையுமே வந்து சரியாக கையாளக்கூடிய தகுதியில் ஒருவர் வரணும் அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஒரு ஞானி, உயிரோடு உள்ள ஞானியின் மீது அவருக்கு அன்பு, நம்பிக்கை, பக்தி இருக்கணும். சரி, இங்கே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஒரு தலையங்கத்தில் பேசுகிற செல்வத்துக்கு என்ன வழி, இல்லாட்டி கவலையிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி, பயத்திலிருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி, காதலியோடு சேர்ந்துக்கிறதுக்கு என்ன வழி, மனுஷனுக்கு ஏற்படுற ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகளை பற்றி ஒவ்வொரு ஒரு தலையங்கத்தில் பேசுறது. ஆனால் இது எல்லாத்துக்கும் வந்து விட ஒன்று தான், ஒன்றே ஒன்று விட. உங்களுக்கு தேவை அந்த உள்ளார்ந்த பார்வை, அதுதான் உங்களுக்கு தேவை. அதுக்கு வழி வந்து பக்தி, குரு பக்தி தானே அதுக்கு வழி. அந்த குரு பக்தியை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது தான் ஒவ்வொரு தலையங்கங்களில் நான் வாடுறது. நானும் போய் பார்க்குறேன், யூடியூப்லேயும் பார்க்குறேன், மற்றது இப்போ இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறதால வந்து எப்படியோ தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒருத்தன் பிடிப்பான், ஒருத்தனுக்கு அது கனெக்ட் ஆகும். லட்சக்கணக்கான ஆட்கள் இதில் போகிறதும் இல்லை. ஆனால் எல்லா பிரச்சனையும் சொன்னாலும் அனைத்துக்குமே தீர்வு, அதாவது சரியான வாழ்க்கையை வந்து சரியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் உள்ளார்ந்த பார்வை வேணும். இந்த உள்ளார்ந்த பார்வை கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக குரு பக்தி இருக்க வேணும். அது இருந்துச்சாமன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த சந்தேகமும் இல்லை, எந்த துக்கமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை, எந்த டவுட்டும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஆகவே நடக்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு யோகியாக, தியானியாக, ஒரு பக்தனாக நீங்கள் மாறுறது தான் உங்களுக்கு நடக்க வேண்டியது. நீங்கள் இதில் வந்து இதில் போனீங்களாமாண்டா நீங்கள் வெற்றியாளன், நீங்கள் அதிர்ஷ்டசாலி, உங்களுக்கு அது அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்தே வருது. அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்கிறேன்னு சொல்லி கேட்கிறான். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன, வாழ்க்கையை வாழ்ந்தா, வாழ்க்கையை சரியாக வாழ்ந்தால் அது ஜெயிச்சது தான், வெற்றி தான். ஆகவே என்ன செய்கிற, சமூகம் பேசுகிற மொழியை நாமளும் பேச வேண்டியிருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் ஒரு தூண்டுதல் கிடைச்சி அந்த தூண்டுதலுக்கு இன்னும் தூண்டுதல் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய மற்ற மற்ற வீடியோக்களை எல்லாம் செய்கிறீங்க, போகிறீங்க, வாரீங்க, எடுக்கிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே வாரீங்க, எல்லாம் செஞ்சு தானே இருக்கிறீங்க. உங்களுடைய உள்மனம் இந்த வீடியோ பார்த்து, நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களோட உள்மனம் இவர் சொல்கிறது சரியாக இருக்குது, இவனுக்கு ஒத்துக்கொள்ளும், இது கரெக்டாகும் போல இருக்குதுன்னு உங்களோட மனம் சொன்னால் இந்த வீடியோவோட என்னுடைய இந்த சேனலோட வந்து உங்களோட ஈடுபாடு கொடுங்க. அதாவது ரெண்டாவது நீங்கள் பார்க்குறது, இப்போ உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று வந்துட்டு, இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டை கொஞ்சம் கூட்டுங்க. நீங்கள் ஒரு அடி நடந்தால் கடவுள் உங்கள்ட்ட ஓடி வார. அது மாதிரி அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு நீங்கள் தூண்டுதலை வந்து போக மாட்டீங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு சிக்கல் இருக்கும். நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் எங்கே இருக்கேன். ஆனால் ஒரு முயற்சி, அது ரெண்டாவது முயற்சி, மூணாவது முயற்சி, இதுகள் வந்து அதுக்கு பிறகு இது உயிரோட்டம் பெறும். அப்போ நீங்கள் பார்ப்பீங்க குரு எப்படி வேலை செய்கிறாருன்னு பார்ப்பீங்க. ஒரு குரு வந்து என்னென்னு வழங்கும், எப்போ இது நடக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ பேசுகிறது. இப்போ நீங்கள் ஒரு திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அதை உங்களுக்கு செய்யாது. இல்லை ஒரு சமயவாதத்தில் ஒரே நீங்கள் கேட்டுக்கிறீங்களா அது அந்த வேலையை செய்யாது. நான் எப்படி உங்களோட வேலை செய்கிறேன், என்னால் எப்படி வேலை செய்ய முடியுமன்றதுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க. இப்போ இருக்கு உங்களோட கையில் இருக்கிற டூல்ஸ் தான். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று வந்துட்டாமா மனுஷன்னா எப்படி அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இங்கே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேன். உங்களுடைய கருத்து கேட்குற ஆள் இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாரும் பத்து பத்து வீடியோக்களை சொல்கிறாங்க, உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. நீங்கள் ஒரு கருத்தும் சொல்கிறது இல்லைங்க, ஒரு தர கருத்தும் கேட்குறது இல்லை. அதனால் ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ வரும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு தூண்டுதல் வரும். இன்றைக்கு வரலாட்டி நாளைக்கு வந்தே ஆகும். இது அப்படி ஒரு பவர் இருக்குது, குருவுக்கு அப்படி பவர் இருக்குது. அதை நீங்கள் இதை நீங்கள் அனுபவம், என்னுடைய வீடியோ இல்லாமல் அந்த அனுபவத்துக்காக தான் அழைக்கிறது. இது ஒரு கல்வி, இது உயிரோட்டம் தர கல்வி. உங்களுக்கு பல கேள்விகளும் சந்தேகங்களும் துக்கங்களும் பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னா என்ன சொல்லணும்னா உங்களை கடவுளை மாற்றி விட்டுருவோம். அப்போ தான் நீங்கள் அடங்குவீங்க. ஆக இதுக்கு என்ன நீங்கள் ஒத்துழைப்பு தரணும். இப்போ எப்படி ஒத்துழைப்பு தருவீங்க? இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பார்த்து உங்களுக்கு சரியாகணும்னு சொன்னால் பண்ணுறதான் சப்ஸ்கிரைபை. திரும்ப அங்கே மறந்து போய்த்துறீங்க, போவீங்க, ஒரு கிழமையால் வருவீங்க, இல்லாட்டி 10 நாளையால் வருவீங்க, திரும்ப திரும்ப அப்படி பண்ணுறது பண்ணி அந்த வீடியோவில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஒன்று கொடுக்கக்குள்ளே வந்து இங்கே இருக்கு மற்ற மற்ற பல எனர்ஜிகள் இருக்குது. அதிர்ஷ்ட தேவதை இருக்குது, வானவர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, குருமார்களுக்கு சொல்லி பல கருணை இருக்கி, அவங்களுடைய செயல்கள்லாம் செய்கிறதுக்கெல்லாம் ஆக்கள் இருக்கி. அவை இதெல்லாம் அதுக்காக நான் சொன்னது, வாழ்க்கையில் வந்து எல்லாமே அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்ததாக தான் இருக்கு. இதை நீங்களும் கண்கூடாக பார்த்து போட்டு தான் நீங்கள் சாகணும். சும்மா பிறந்த புள்ள குட்டியை பார்த்து போட்டு சாகிறதுல இல்லாமல் வந்து வேலை இல்லை. அதனால் சுருக்கமாக சொல்லிட்டுன்னா வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால், உள்ளார்ந்த பார்வை, அதாவது சரியான பார்வை தான் தேவை. அவை இந்த வழியை நோக்கி நீங்கள் போகிறதுக்கு ஒன்று வீடியோ பார்த்து உங்களுக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொன்னால், அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுங்க. அடுத்த கட்டம் நகர்வுக்கு அப்படி தான் நீங்கள் போகிறது. அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு அப்படி போங்க. நான் இங்கே அனுப்பிக்கிறேன். அதுதான் நான் சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு அடி வச்சா கடவுள் உங்களுக்கு ஓடி வரார். அண்டா அப்படி தான் இந்த வீடியோ உங்களுக்கு எக்ட் பண்ணும். அப்படி தான் குரு வேலை செய்வார். அதான் உண்மையான குரு. யார் உண்மையான குருவான்னு சொல்லி கேட்டியாங்க, இல்லாட்டி சிறந்த குரு யாருன்னு சொல்லி கேட்டியாங்க. சிறந்த குருவாண்ட இப்படி தான் வேலை செய்யும், வேலை செஞ்சு விடுவார் உங்களுக்கு. அவர் தான் சிறந்த குரு. அவர் நான் உண்மையில சிறந்த குரு இருக்கிற சிறந்த குருவான்னு சொல்லக்குள்ள வந்து ஒரு குருவண்டால உண்மையில ஈக்குவல் தான். அதுலேயும் உண்மையில ஒரு சிறந்த குருவான்னு சொல்லி மட்டும் இருக்குது. என்னன்னு சொன்னால் ஞானம் இருக்காங்கள, சர்வ ஞானம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கு 100% பொருத்தமானவராக இருக்கணும். நீங்கள் ஒரு அமெரிக்கனுக்கும் பொருத்தமானவராக இருக்கணும், ஒரு ஆஸ்திரேலியனுக்கும் பொருத்தமானவராக இருக்கணும், ஒரு இந்தியனுக்கும் பொருத்தமானவராக இருக்கணும், சகலருக்கும் நீங்கள் நம்ம பொருத்தமானவராக இருக்கணும். இந்த மெக்கானிக்கல் வேர்ல்டு, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிற இந்த வேர்ல்டுக்கு நம்ம பொருத்தமானவராக அதில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கும், மாட்டிக்கொள்ளாமல் இருக்கும் போக வேண்டியிருக்குது. எந்த விதமான ஆக்சிடென்ட்டும் இல்லாமல் இருக்க அப்படி போக வேண்டியிருக்கிறவங்கள மிக சாதாரணம் வெரி ஆர்டினரி பர்சனாகவே வாழ்கிறதுக்குரிய அந்த தகுதிக்கு போகிறது தான் அந்த சர்வஞானம். அருளும் பொருளும் சேர்ந்தது. அந்த அருளும் பொருளும் வந்து சரியா பர்ஃபெக்டாக செயல்பாட்டுக்கு வரணும்னு சொன்னால் ஒரு சிறந்த குருவை தான் பிடிக்கணும். இப்போ குருமார்கள் இருந்தாங்க, சில குருமார்கள் வந்து அவங்க ஒரு இடத்துல சரக்கியும் இருக்காங்க. ஆன்மீகத்தில் உச்சத்தில் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் வந்து மிஸ் நடந்திருக்குது ரொம்ப. அதுலேயும் ஆனால் அவங்க ஃபேமஸாக இருந்தாங்க. ஒருத்தர் அவருக்கு அவராகவே ஒரு தண்டனையை சீடர்கள்ட்ட இருந்து வாங்கிட்டார். அவரை தூக்கி ஆணி அடிச்சு போடாங்க, இப்படி மரத்தில் கொண்டு கட்டி வச்சு.
அவை எந்த விதமான விபத்தும் இல்லாமலுக்கு போகிறது. இடம், தலம், காலம், நேரம் அறிந்து செயல்படக்கூடிய 100% இடம், தலம், காலம், நேரம் எல்லாம் அறிந்து செயல்படக்கூடிய அந்த ஆற்றல் அந்த சிறந்த குருமார்மார் கிடைக்கும். அப்படி ஒன்றும் இருக்குது. ஆகவே அதே நேரத்தில் அந்த சிறந்த குருமார் வந்து வெரி பெஸ்ட் டெக்னீஷியன்ஸ். அவங்கள்ட்ட வந்து அவங்கள பிடிச்சா நீங்கள் ஞானி அமரா மிஸ்ஸே இல்லை. அதனால தான் நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறது வந்து தாரது வந்து இது ஒர்க் ஆகும். இதாக இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நான் என்னோட வீடியோ பார்த்து நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி அந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இது மீண்டும் மீண்டும் பார்க்கணும். மற்றது அதை ஒரு ஒரு இடத்துல உட்கார்ந்து அதை கண்ணை மூடி இவர் என்ன சொல்கிறாருன்றது இதெல்லாம் கேட்குறதெல்லாம் வந்து உங்களோட தியானத்தில் வழக்கம். இது இது என்னுடைய வீடியோ நான் ஃபேமஸ் ஆக என்னோடய வீடியோ ஃபேமஸ் ஆகும். ஆனால் இதால் உங்களுக்கு இது நடந்துக்க கண்டிப்பாக நடக்கும். நான் உங்களுக்கு பேசிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் ஒரு அடி வந்தால் நான் 50,000 அடி வருவேன். என்னோட வீடியோ பார்க்க உங்களுக்கு வந்து இப்போ நான் இது எப்படி தான் கற்றுத்தான் இது உங்களுக்கு நடக்க முடியும். அவை இதை நீங்கள் செய்யுங்க. வேண்டதை சொல்லிட்டேன். மற்றதுகளையுமே பாருங்கள். அப்போ ஏனோ தான் ரெண்டு வாழ இருக்க மாட்டீங்க. சரியான குருவை பிடிக்கலன்னா கன பொழுதில் உங்களுடைய எத்தனையோ ஜென்மங்கள் உடனே இல்லாமல் ஆக்கி தான் குரு, சரியான குரு. அன்பு, நம்பிக்கை, பக்தியோட ஒழுக்கத்துடன் இதில் நீங்கள் பிரயோசனம் அடையுங்க, நன்மை அடையுங்க என்று கேட்டு இதை முடிக்கிறேன்.